கிறிஸ்து பிறப்பு நிகழ்வு அது ஒரு அறுவடை காலம். பொற்கோதுமை கதிர்கள் வெண்பனியில் தலை சாய்ந்து அறுவடைக்கு தயாராக நிற்கும் காலம். இருக்க இடமின்றி கர்ப்பிணி கன்னி மரியாவும் அவர் கணவரும் அல்லலுறுகின்றனர். இவர்களின் துயரம் தாங்காமல் வாயில்லா உயிர்கள் தங்கள் தொழுவத்தில் அவர்களை வரவேற்றன. சிறிது நேரத்தில் காதை வருடும் மெல்லிய சத்தம் பூவினம் சேராத பூவொன்று தன் பொற்பாதத்தை பூமியில் பதிக்கிறது. இது கவிதையும் அல்ல, கற்பனை கதையும் அல்ல. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த உண்மை நிகழ்வு. தற்போதும் மேடையிலே கிறிஸ்து பிறப்பு நிகழ்வினை தத்துரூபமாக வடிக்க வருகிறார்கள் நம் பங்கு இறை சமூகத்தினர்.
இயேசு என்னும் பாலஸ்தீன இளைஞனின் கதை அல்ல. இயேசு கிறிஸ்து என்னும் அபிஷேகம் செய்யப்பட்டவர் என்ற இரு இயல்பு கொண்ட கடவுள் மனிதனின் பிறப்பு கதைதான் கிறிஸ்துமஸ். உலகம் முதலில் உருவான போது அனைத்தும் வெறுமையாக இருந்தது. அங்கு தீமையும் இருந்தது. இறைவன் நன்மைகளை படைத்து தீமைகளிலிருந்து அவற்றை வேறாக்கினார். ஆனால் தீமையோ கபடாக நன்மைகளின் போர்வைக்குள் ஒளிந்து கொண்டு நல்லவர்களை ஏமாற்றி தன் அடிமைகளாக்கி கொண்டிருந்தது. அந்த போர்வைகளில் ஒன்றுதான் வாழ்வுதரும் மரத்தில் காணப்பட்ட பாம்பு. தீமையின் அடையாளமான பாம்பிற்கு கடவுள் தண்டனை கொடுக்கும் போது அனைத்து பாவங்களின் ஊற்றான தீயவனை அழிக்க உயர்ந்த சக்தியான இறைவன் பெண்ணிடமிருந்து மனிதராக பிறப்பார் என்று தொடக்கத்திலேயே திட்டமிட்டார். அதன்படி தன் பிறப்பிற்கான ஒரு கருவறையை இறைவன் தயாரித்தார். அவள்தான் அன்னை மரியாள். 6ஆம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா.
அருள்மிக பெற்றவரே வாழ்க. ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது.
இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே.
தூய ஆவி உம்மீது வரும். உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை.
நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும்.
அதன்பின் மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டிலுள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார்.
வா மரியா, வா. ஆண்டவரின் ஆசி பெற்ற என் மகளே, வா. பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர். உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ள குழந்தை பேரு வகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர்.
ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார்.
மரியா ஏறக்குறைய 3 மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பிறகு தம் வீடு திரும்பினார்.
வாங்க யோசேப்பு.
நான் உன்கிட்ட யார் என்னன்னு கேட்க போறதில்ல.
ரொம்ப நன்றி, உட்காருங்க.
உனக்கு ஒன்று தெரியுமா? நான் உன்னை கொல்றதுக்கு கூட உரிமை இருக்கு.
தெரியும்.
கல்லெறிந்து கொல்றதுன்னா எவ்வளவு பயங்கரம்.
எனக்கு தெரியும்.
உனக்கு அதுல பயமே இல்லையா?
இல்ல.
நீ அந்த குழந்தையை எதிர்பார்த்து மகிழ்ச்சியா இருக்க மாதிரி தெரியுது.
எனக்கு மகிழ்ச்சி தான், ஆனா கொஞ்சம் பயமா இருக்கு. யோசேப்பு, ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்குங்க, என் வயத்துல வளர குழந்தை பாவத்துல வளர்றதில்லை.
அது எப்படி?
நேரம் வரும், அப்ப நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க.
என்ன பெருசா தெரிஞ்சுக்க போறேன்? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரே மனக்குழப்பமா இருக்கு. என்ன செய்ய போறேனோ? யோசேப்பு ஒரு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றினார்.
யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார்.
இதனால் அனைத்து மக்களுக்கும் அறிவிக்கப்படுவதாவது, அகஸ்து சீசரின் கட்டளைப்படி ரோம பேரரசு முழுவதும் மக்கட்தொகை கணக்கெடுப்பு நடப்பதால் கலிலேயா, யுதேயா, சமாரியா, தெகபோலி நாடுகளில் வாழும் மக்கள் அனைவரும் தங்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று பெயர்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும். குறிக்கப்பட்ட நாளுக்குள் பெயர்களை பதிவு செய்து கொள்ளாதவர்களுக்கு அபராதமும் சிறை தண்டனையும் அளிக்கப்படும் என்று சிரியாவின் ஆளுநர் தெரிவிக்கிறார்.
அவரவர் தம் பெயரை பதிவு செய்ய அனைவரும் அவரவர் ஊருக்குச் சென்றனர். தாவீதின் வழிமரபினரான யோசேப்பும் தமக்கு மண ஒப்பந்தமான மரியாவோடு பெயரை பதிவு செய்ய கலிலேயாவில் உள்ள நாசரேத்து ஊரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்குச் சென்றார். அங்கு சத்திரத்தில் நெரிசல் காரணமாய் தங்குமிடம் தேடி அலைந்தனர்.
ஐயா, ஐயா, நாங்க நாசரேத்து ஊர்லேருந்து வந்திருக்கிறோம். எனது மனைவிக்கு வேற பேறு காலம். இங்க சத்திரத்துல தங்குறதுக்கே இடமில்லை. உங்க வீட்டிலே கொஞ்சோண்டு இடம் கிடைக்குமா?
இல்லை இல்லை, இங்கு தங்குவதற்கு இடமில்லை. போங்க போங்க.
ஐயா, ஐயா, நாங்க நாசரேத்து ஊர்ல இருந்து வந்திருக்கிறோம். தயவு செய்து உங்க வீட்டுல கொஞ்சோண்டு இடம் தருவீங்களா?
இல்லை இல்லை, இங்கு தங்குவதற்கு இடமில்லை. ஆனாலும் நீங்கள் எங்களது மாட்டுத் தொழுவத்தில் தங்கிச் செல்லலாம்.
நள்ளிரவில் அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம்,
அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெருமகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம்.
அரசே, அவர்கள் வந்திருக்கிறார்கள். கீழ்திசை நாடுகளில் இருந்து 3 ஞானிகள் எருசலேம் நகருக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் யூதர்களுக்கு ஒரு அரசன் பிறந்திருப்பதற்கு அடையாளமாக வானத்தில் ஒரு நட்சத்திரம் தோன்றியிருப்பதாக சொல்லுகிறார்கள்.
அரசே, இந்த வானிலை அறிஞர்கள்லாம் கடவுளுக்கு எதிராக புனிதத்தன்மையை கெடுக்கிறவங்க.
அதென்னவோ உண்மைதான். ஆனால் இஸ்ரேலரை மீட்க ஒரு அரசன் பிறப்பார் பழைய இறைவாக்கு சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா?
ஆமாம் அண்ணா, சொல்லப்பட்டிருக்கு. யூத நாட்டு பெத்லகேமே, என் மக்களாகிய இஸ்ரேலை ஆயரெனக் கொள்பவர் உன்னிலிருந்தே பிறப்பார்னு எழுதியிருக்கு.
பெத்லகேம், நீங்கள் எல்லோரும் போகலாம். கண்ணியமிக்க அறிவுசார் அரசர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்களை நான் ஏன் இங்கு அழைத்தேன் என்றால், யூதர்களுக்கு ஒரு அரசன் பிறந்திருக்கிறாரா என்பதை உங்கள் மூலமாக நான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலினால்தான்.
அது உண்மைதான் மன்னா. அவரை பார்த்து வணங்கிட்டு போகலாம் தான் வந்தோம்.
அப்படி என்றால் இஸ்ரேல் மக்களோட தலைவர் பிறப்பை உங்கள் அறிவியல் அறிவால் தெரிந்து கொண்டீர்கள்.
எங்களால் அதை நிச்சயமா சொல்ல முடியும். ஏன்னா கிழக்கு உதிச்ச அவருடைய நட்சத்திரத்தை நாங்க பார்த்தோம்.
பெரிய நம்பிக்கையை என் மக்களுக்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். போங்கள், போய் தேடுங்கள், அந்த குழந்தையை கண்டுபிடியுங்கள். நீங்கள் பார்த்து வணங்கியதற்கு பிறகு என்னிடம் வந்து சொல்லுங்கள், நானும் பார்க்கிறேன், வணங்குகிறேன்.
என் ஆண்டவரே, இனி நான் நிம்மதியா கண்ணை மூடிடுவேன். மக்கள் எல்லோரும் பார்க்கிற மாதிரி நீங்க ஏற்பாடு செஞ்சிருக்கிற உங்களோட மீட்பை என் கண்கள் பார்த்திருச்சு. இந்த குழந்தை எதிர்க்கப்படும் அடையாளமாக இருக்கும். நீங்கள் இவரது தாய். உங்கள் உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும்.
நடிப்பு, ஒப்பனை, இசை முதலான கலைகளின் ஒன்றிணைப்பால் விசா, டிக்கெட் போன்றவை இல்லாமல் நம்மை நேரடியாக பெத்லகேமிற்கே அழைத்து சென்று கிறிஸ்து பிறப்பு நிகழ்வை காணச் செய்த நிகழ்வில் பங்கு பெற்ற அனைவருக்கும், நிகழ்ச்சியை தயாரித்த நமது பங்குத்தந்தை மற்றும் உதவி பங்குத்தந்தை அவர்களுக்கும் நமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் மீண்டுமாக நமது கைத்தட்டலின் வழியாய் தெரிவிப்போம்.